யாழ்ப்பாணத்தில் தொடருகின்ற மர்ம காய்ச்சல் elikaichal என உறுதிப்படுத்தப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து நடைபெறுகின்ற உயிர் இழப்புகள், இந்த எலிக்காய்ச்சலிலிருந்து தப்பிக்க என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றது என்று சொன்னால் சில நடைமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். மிகவும் அவதானமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தில் ஒரு மர்ம காய்ச்சல் ஒன்று பரவி வருகின்றது. இது தற்பொழுது எலிக்காய்ச்சலாக உறுதிப்படுத்தப்பட்டிருப்பது வந்து குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து உயிரிழப்புகள் ஏற்பட்ட வண்ணம் காணப்படுகின்றன. இதுவரை இந்த காய்ச்சலினால் ஏழு உயிரிழப்புகள் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இறுதியிலே பரு பருத்தித்துறையிலே உயிரிழப்பு வந்து ஏற்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை மட்டுமல்லாது இது வடக்கு மாகாணத்தை மையப்படுத்தியதாக, குறிப்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம் என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளை உள்ளடக்கியதாக இந்த elikaichal வந்து பரவி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த எலிக்காய்ச்சலுடைய வருவதற்கான அறிகுறிகள் வந்து எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், இந்த elikaichal வந்து தனியே வந்து எலியலா எலியால மட்டும் உருவாவது என்று இல்லை. அதாவது நடமாடுகின்ற இந்த விலங்குகள் மூலமாக, பறவைகள் மூலமாக, குறிப்பாக ஆடு, மாடு, கோழி, பூனை இவ்வாறான விலங்குகளூடாகத்தான் இந்த எலிக்காய்ச்சலானது பரவுகின்றது என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் இப்ப நாங்கள் வெள்ளம் எல்லாம் சூறாவளி வெள்ளங்கள் எல்லாம் ஓய்ந்து இப்பொழுது நாங்கள் எங்களுடைய இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில வந்து இந்த வெள்ள நீராலையும் வந்து இந்த elikaichal வந்து உருவாகின்றது என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில கிணறு போன்றவற்றில வந்து குளிக்க வேண்டாம். இது குளி குளித்தினா குளித்தால் கிருமிகள் வரும். அதாவது இதுல வந்து வாய், மூக்கு, காது போன்றவற்றினூடாக இந்த பாக்டீரியாக்கள் வந்து உடம்பினுள் புகும். இதனால வந்து elikaichal வந்து உருவாகுகிற வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் உடம்பில் காணப்படுகின்ற சிறு சிறு புண்கள், அதாவது காயங்கள், வெட்டு காயங்கள், கீறல்கள் போன்றவற்றினூடாகவும் வந்து இந்த காய்ச்சலானது உடம்பினுள் புகும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இந்த இந்த காய்ச்சலுடைய அறிகுறியானது உடனடியாக தெரிய வராது என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக ஐந்து தொடக்கம் பத்து நாட்களுக்குள் வந்து இதனுடைய அறிகுறி வந்து தென்படும் என்றும் கூறப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த உடம்பில காணப்படுகின்ற எதிர்ப்பு சக்தி தான் இந்த உடைய காய்ச்சலுடைய அறிகுறியை காட்டிக்கொள்ளுமாக கூறப்படுகிறது. அதாவது உடம்பில வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளவர்களிடத்துல வந்து இந்த காய்ச்சலானது வந்து ஒரு சிறிய காய்ச்சலாக, அந்த வெளி வெளிக்குணரப்படாத ஒரு காய்ச்சலாக வந்து இருக்கும். இது பிறகு தண்டவாளிலேயே மாறிவிடும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் சில பேருக்கு வந்து இது ஒரு மிகப்பெரியதொரு காய்ச்சலாக ஒரு நோயாக மாறி உயிரிழப்புகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக வந்து கூறப்படுகின்றது. இதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே காணப்படுகின்ற சுகாதார வைத்திய அதிகாரிகள், வைத்தியர்கள் எல்லோருமே இது தொடர்பான ஆய்வுகளையும் இது தொடர்பான விடயங்களையும் வந்து முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் முல்லைத்தீவு பகுதியிலே இறந்தவர்களுடைய இரத்தத்தை எடுத்து பரிசோதனைக்காக கண்டி, கொழும்பு போன்ற வைத்தியசாலைக்கு அனுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றார்கள். இறுதியில வந்து இது வந்து elikaichal என்றுதான் கூறப்படுகின்றது. அப்ப இது வந்து பரவக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஆறு, குளம், கிணறு, அசுத்த நீர் ஆஹ் இவற்றினூடாகத்தான் வந்து இந்த பாக்டீரியா வந்து எங்களுடைய உடம்பினுள்ள போகும் என்று கூறப்படுகிறது. நாங்கள் இதிலிருந்து தப்பிக்கணும் என்று சொன்னால் எங்களுக்கு வெளியில வருகின்ற பொழுது ஆஹ் பாதணிகளை அணிந்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆஹ் கொதித்தாரிய நீரை அருந்த வேண்டும் என்று கூறுகிறது. நேரடியாக நான் கிணத்தில் இருந்து பெறுகின்ற நீரை அருந்த வேண்டாம், அல்லது ஆஹ் எங்களுடைய வடிகால் மூலம் பெறுகின்ற நீரை பருக வேண்டாம், கொதித்து ஆறிய நீரை பருகுமாறு கூறியிருக்கின்றார்கள். உடம்பில வந்து காயங்கள் ஏற்பட்டால் உடனடியாக உடனடியாக வந்து வைத்தியசாலையை நாடி மருந்து மருந்தை பெற்றுக்கொள்ளுமாறு வந்து கூறியிருக்கின்றார்கள். அப்ப உடம்பில ஏதாவது வித்தியாசங்கள், ஏதாவது உடம்பில மாற்றங்கள் நிகழ்ந்தால் நீங்கள் உடனடியாக வந்து வைத்தியசாலையை அணுகி அதற்குரிய மருந்தினை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு வந்து சொல்லியிருக்கிறார்கள். இதுல மேலும் வந்து இதுல வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா அவர்கள் இது தொடர்பாக வந்து கொழும்பில வந்து இருக்கின்ற சுகாதார அதிகாரிகளோட வந்து கரு கலந்தாலோசிச்சு வந்து மிக விரைவாக யாழ்ப்பாணத்துக்கு இந்த மர்ம காய்ச்சலுக்கு உரிய மருந்தினை வந்து பெற்றுக் கொடுப்பதற்கு வந்து ஆவண செய்துள்ளார். விரைவாக அவருடைய மருந்துகள் வந்து யாழ்ப்பாணத்தை வந்தடையும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. அப்ப இதிலிருந்து நாங்கள் தப்பிக்க வேணும். இந்த எலிக்காய்ச்சலோட elikaichal என்று உறுதிப்படுத்தப்பட்ட இந்த காய்ச்சலிருந்து தப்பிக்கணும் என்று சொன்னால் சில நடைமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். மிகவும் அவதானமாக கேட்டுக்கொள்ளுங்கள். வெளியில வருகின்ற பொழுது பாதனைகளை அணிந்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஆஹ் வீட்டுக்குள்ள போகின்ற பொழுது, வெளியில் சென்று வீட்டுக்குள்ள வருகின்ற பொழுது கால்களை அழுவி, முகங்கள் கால் கழுவி வீட்டுக்குள் உட்புகுமாறு கூறப்படுகிறார்கள். ஆஹ் அதோட வந்து ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் வந்து குளிக்க வேண்டாம் என்று கூறப்படுகின்றார்கள். இதோட வந்து அசுத்த நீர், அதாவது வெள்ள நீரில் வந்து கால்களை வந்து அலம்ப வேண்டாம் என்று கூறுகின்றார்கள். இவ்வாறான பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பின்பற்றுகின்ற பொழுது இந்த நோயிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்ளலாம் என்ற கருத்து வந்து சொல்லப்படுகின்றது. இதே சந்தர்ப்பத்தில் வந்து அசுத்த நீரில் வந்து குழந்தைகளையும் சரி சிறுவர்களையும் சரி நாங்கள் அசுத்த நீரில் வந்து அலம்ப வேண்டாம் அல்லது கழுவ வேண்டாம் என்று சொல்லி கூறுகிற கூறியிருக்கின்றார்கள். அப்ப இதிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்தோம் என்று சொன்னால் எங்களோட சமூகத்தையும் நாங்களும் ஒரு இயல்பு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பணும் என்று சொன்னால் எங்களோட சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடத்தில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த தொடருகின்ற உயிரிழப்புகள் இதுவரை ஏழு உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டுள்ள ஏற்பட்டுள்ளதாக வந்து கூறப்படுகின்றது. அதாவது யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து ஏழு உயிரிழப்புகள் வந்து இந்த நோயினால வந்து பாதிக்கப்பட்டு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த நோயினுடைய தாக்கத்தை நாங்கள் குறைக்க வேணும். இதிலிருந்து மீண்டு ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த நடைமுறைகளை எல்லாம் நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஆக நாங்கள் விலங்குகளிலிருந்து என்று சொல்லி நாங்கள் மட்டும் பார்க்காமல் கோழி, ஆடு, மாடு போன்றவற்றின் ஊடாக வந்து என்ன இந்த நோய் வந்து எங்களை வந்து அடையும் என்றும் கூறப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த காது, மூக்கு, வாய் வழியாக வந்து இந்த பாக்டீரியாக்கள் வந்து உடம்பினுள் புகுந்து ஒரு காய்ச்சலை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகின்றது. தொடர்பான விடயங்கள் வந்து மிக தெளிவான முறையில வைத்தியர்களால் வந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதே சந்தர்ப்பத்தில் வந்து டெங்கு நோயினுடைய தாக்கமும் வந்து அதிகரித்து வருகின்றது. டெங்கு நோயிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்காக நாங்கள் எங்களுடைய காணிகளிலே காணப்படுகின்ற சிரட்டைகள், இளநீர் கோம்பைகள், ஜோக்கெட்டுகள் இவற்றை என்பவற்றையெல்லாம் அகற்றி, போத்தில் ஓடுகள் என்பவற்றையெல்லாம் அகற்றி நாங்கள் இந்த டெங்கு நோயிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இயற்கையினுடைய சீற்றத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதிலிருந்து மீண்டு வருகின்ற பொழுது மர்ம காய்ச்சல் என்று சொல்லி இன்று எலிக்காய்ச்சலாக அது உருவெடுத்திருக்கின்றது. இன்னொரு விடயம், மழையினுடைய தாக்கம் அதிகரித்ததன் காரணமாக வந்து டெங்கு நோயினுடைய அதிக தாக்கம் வந்து அதிகமாக வந்து காணப்படுகின்றது. இதிலிருந்து நாங்கள் தப்பிக்கணும் என்று சொன்னால் இவ்வாறு நடைமுறைகளை பின்பற்றுகின்ற பொழுதுதான் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக சிறுவர்களையும் முதியவர்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடத்தில் இருக்கின்றது. இவர்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் சில நடைமுறைகளை நாங்கள் பின்பற்றியாக வேண்டும். எனவே மேற்கூறப்பட்ட இந்த இந்த விடயங்களை, மேற்சொன்ன இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மிகச் சரியான முறையில வந்து கடைபிடிக்கின்ற பொழுது இந்த நோயினுடைய தாக்கத்தையும் வீரியத்தையும் குறைத்துக் கொள்ளலாம் என்ற குறைத்துக் கொள்ளலாம். அது மாத்திரமல்லாது நாங்கள் இதிலிருந்து தப்பிக்கொள்ளலாம் என்ற விடயம் வந்து கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.